சொன்னா கேட்டியா? படித்து படித்து சொன்னேன், கேட்டியா? பக்கி படித்து படித்து சொன்னேன் கேட்டியா? உன்னை குத்து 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 எவ்வளோ சொன்னாலும் கேட்காம இந்த பக்கி என்ன செஞ்சு வந்துருக்கான்னா, போடா போடா உள்ள உள்ள போடா போடா நீ உள்ளே போடா. இந்த பையனை அடித்தது காரணம் என்னன்னு தெரியுமா? இந்த கடையில் கண்ணாடியை வாங்கலாம்னு சொல்லி படித்து அமுச்சு விட்டா பக்கி வேற கடையில் போய் கண்ணாடி வாங்கிட்டு வந்து நிற்கிது. இந்த கடையில் கண்ணாடி 1 ரூபாய்க்கு தராங்க. 1 ரூபாய்க்கு கண்ணாடி வாங்குறதை விட்டுட்டு அடுத்த கடையில் போயிட்டு 2000 ரூபாய் ஏதோ பன்ஸ் காட்டாமல, பன்ஸ் காட்டு மீல் மேக்கர் அங்கே போய் உசுர போய் வாங்க 2000 ரூபாய் ஒரு கிளாஸு. 2000 ரூபாய்க்கு இந்த கொள்ளை கலைச்சல் வந்திருக்கு. இந்த பணத்தை மாதிரி எவ்வளோ கஷ்டம். 1 ரூபாய்க்கு கொடுக்குறாங்கங்க. 1 ரூபாய்க்கு கொடுக்குற இடத்துல வாங்காமல் அந்த பன்ஸ் காட்டில் போய் வாங்கியிருக்கேன். இங்கே பக்கிய பயப்புல இங்கே வாங்க, உங்களுக்கு நான் சொல்ல, இந்த கடையை நீங்கள் வந்தீங்கன்னா இந்த கடை வர 2ஆம் தேதி நீங்கள் வீடியோ பார்த்த அடுத்த நாள் இந்த கடை வந்து ஓப்பன் ஆகுது. 2ஆம் தேதியிலேருந்து 9ஆம் தேதி வரைக்கும் வந்தீங்கன்னா 1 ரூபா கிளாஸு. எந்த இந்த அதாவது நிறைய கலெக்ஷன் வச்சுருக்காங்க. உங்களுக்கு பிடிச்ச ஃப்ரேம் வந்து எடுத்துங்க. 1 ரூபா வாங்கிட்டு லென்ஸுக்கு மட்டும் நீங்கள் பணம் கொடுத்தா போதும். ஓகேங்களா? லென்ஸு வந்து அதிக பணம்லாம் இல்லை. இவங்கள்ட்ட உள்ள ப்ரீமியம் குவாலிட்டி லென்ஸே வந்து 1300 ரூபா 1400 ப்ரீமியம் குவாலிட்டியாக இருக்குது. ஓகேங்களா? ஸோ அதுக்கு வந்து நீங்கள் பணம் பே பண்ணிவிட்டு இது வந்து 1 ரூபாய்க்கு எடுத்துக்கலாம். ஜஸ்ட் ஒன் வீக் மட்டும் இந்த ஆஃபரு. ஒன் வீக் கழிச்சு வந்தீங்கன்னா இந்த ஆஃபர் கிடையாது. ஆனால் இன்னொரு ஆஃபர் இருக்குது, பை ஒன் கெட் ஒன் இருக்குது. ஒன் வீக் கழிச்சு வந்தீங்கன்னா இந்த ஃப்ரேம் வந்து 699 ரூபா. ஆனால் நீங்கள் வந்து பை ஒன் கெட் ஒன் அதுக்கு அது வருஷம் ஃபுல்லாக ஆஃபர் இருக்குது. உங்களுக்கு எப்படி அப்படின்றத நீங்கள் முடிவு பண்ணிங்க. இப்போ நீங்கள் உடனே கேட்பீங்க, டேய் கடை எங்கே இருக்குது டக்குன்னு சொல்லி இருந்தால் வரேன் அப்படின்னு நாளைக்கே வரேன்னு கேட்பீங்க. வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அண்ணா உங்கள் பேர் சொல்லுங்கண்ணே.
இப்போ ஷரீஃபுங்க.
சரி, அதாவது ஸ்டார்டிங்கில் அண்ணன் நிறைய விஷயங்கள் பேசினேன். ஒரு மனசில் வந்து ஒரு பெரிய இதில் தான் பேசுகிறாப்புல, கொந்தளிச்சு தான் பேசுகிறாப்புல. இந்த கடை இவ்வளோ பெரிய ஆஃபரோட உருவாகிறதுக்கு காரணம் என்ன சொல்லுங்க?
இப்போ முதல்லலாம் பார்த்தீங்கன்னா ஆப்டிக்கல் ஸ்டோர்லாம் நிறைய இருக்குங்க.
ம்
நாங்கள் சின்னதுலேருந்து பார்த்தீங்கன்னா எங்கள் ஃபேமிலி பிஸ்னஸ் இதுதான்.
ம்
ஆப்டிக்கல் ஸ்டோர்னு பார்த்தீங்கன்னா நிறைய ஷாப்ஸ் இருக்கும், எல்லாத்துக்குமே பிஸ்னஸ் ஆகும்.
ஓகே,
ஒரு ஐ ஹாஸ்பிட்டல்னு எடுத்திங்கன்னா அதை சுற்றிலும் ஒரு 10 ஆப்டிக்கல் ஷாப் இருக்கும்.
இருக்கும் இருக்கும்.
ஆனால் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நிறைய ஆப்டிக்கல் ஸ்டோர் வந்து க்ளோஸ் பண்ணிட்டு க்ளோஸ் பண்ணிட்டே வராங்க.
ம்
அது என்ன காரணம்னு பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய கார்பரேட் கம்பெனி வந்துட்டு அந்த ஃப்ரீ தரேன், பை ஒன் கெட் ஒன் அது இதுன்னு சில பல ஆஃபர்லாம் கொஞ்சம் அட்ராக்டிவாக கொடுத்து நிறைய மக்களும் வந்து அந்த கார்பரேட் கம்பெனிக்கு தான் கொஞ்சம் பிஸ்னஸ் கொடுக்கணும்.
ம் ஆக்சுவலி அதை அட்ராக்டிவாக கொடுக்கறது இல்லை. அது 4000 ரூபான்னு சொல்லி அதில் பை ஒன் கெட் ஒன் கொடுக்குறாங்க. அது வந்து விலை கம்மி கூட கிடையாது, ஏமாத்துற விலை தான் அது. அது ஆஃபரே கிடையாது. சரி சொல்லுங்கண்ணே.
ஆமாம், அதனால் நாமளும் எப்படின்னா இப்போ அந்த கான்செப்ட்லேயே அது ஆக்சுவலாக நம்ம கொடுக்குறது genuine offer.
ஆ Genuine offer.
Genuine offer. சும்மா நீங்கள் உள்ளே வாங்க, வந்ததுக்கப்புறம் நீங்கள் வர்றதுக்காக ஒரு ஆஃபர் கொடுத்துட்டு உள்ளே வந்ததுக்கப்புறம் இது எவ்வளோ வருதுங்க, இது மட்டும்தான் இந்த ரேட்டு, இதுக்கு மேலே போனால் இந்த ரேட்டு அப்படிங்கிறது இல்லாமல் சொல்கிறது ஜென்யூனாக பண்ணுறோம்.
ஆ ஆமாம், அதுக்கு அப்படின்ட்டு. ஆ ஓகே,
ஜென்யூனாக பண்ணுறதுனால நமக்கும் கொஞ்சம் கஸ்டமர் சப்போர்ட் நல்லாவே கிடைக்கிது.
நல்லாவே கிடைக்குது.
நல்லாவே கிடைக்கிது.
ஓகே, வெளியே போர்டு பார்த்தேன், 699 ரூபாய்க்கு பை ஒன் கெட் ஒன் போட்டிருக்கேன். இது வந்து வருஷம் ஃபுல்லாக இருக்குன்றீங்க, உங்களால் கொடுக்க முடியுங்களா?
கண்டிப்பாக கொடுக்க முடியும் சார், கண்டிப்பாக கொடுக்க முடியும்.
முடியும். ஓகே,
அதான் டேரக்ட் மேனுஃபேக்சர்லேருந்து நாங்கள் டேரெக்டாக எடுத்து நம்ம டேரெக்டாக
டைரெக்டாக வாங்குறீங்க. எல்லாரும் இதை தான் சொல்லுவாங்க. ஆனால் நீங்கள் சொல்கிறது உண்மையாக பொய்யான்றது உங்களுக்கும் மக்களுக்கும் தெரிஞ்சு, உங்களுக்கும் அவங்களுக்கும் தெரியும்.
கண்டிப்பாக இல்லைன்னா இந்த ப்ரைஸ்க்கு நம்மளால் பண்ண முடியாது.
கொடுக்க முடியாது. 699 ரூபாய்க்கு One buy one get one frame ஸ்டார்ட் ஆகுது.
699க்கு வந்து Get one 699 ரூபாய்க்கு Buy one get one frame start ஆகுது.
ஓகே.
அதுவும் ஒரு வருஷம் வாரண்டியோடய கொடுத்துறோம்.
1 இயர் வாரண்டி இருக்கா?
ஆமாம், அன்கண்டிஷனல் ரீப்ளேஸ்மெண்ட் வாரண்டி.
அது வேற.
ஆமாம், நீங்கள் அதில் வந்து நீங்கள் இவ்வளோ இந்த கம்மி ரேட்டுக்கு கொடுத்துருக்காங்க, பிரேக் ஆயிருமோ அப்படின்னு நீங்கள் பயந்தெல்லாம் யூஸ் பண்ண தேவையில்லை.
ஓகே. சரிங்க.
எப்போ வேணாலும் யூஸ் பண்ணுங்கள். சப்போஸ் ஏதோ ஒரு ரெண்டு ப்ராப்ளம் சப்போஸ் வந்தால், இப்போ வராது 100% எங்கள் மேலே எங்கள் குவாலிட்டி மேலே நம்பிக்கை இருக்குது.
ஓகே,
சப்போஸ் வந்தாலும் அப்படியே கொடுத்துட்டு வேறு பீஸ் வாங்கிக்கலாம், கண்டிப்பாக வாங்கிக்கலாம்.
வேறு பீஸ் வாங்கிக்கலாம். 699 ரூபாய்க்கு ஸ்டார்ட் ஆகுது ஃப்ரேம். எவ்வளோ ரூபா வரைக்கும் இருக்குது?
ஆமாம், எங்ககிட்ட டாப் எண்டு ஹையஸ்ட் ஃப்ரேமு நீங்கள் வெளியில் 6000 7000 கொடுத்து வாங்குற ஃப்ரேமு எங்கிட்ட 1999 ரூபா தான்.
99 ரூபா.
அதுக்கும் பை ஒன் கெட் ஒன் இருக்குது.
சரி, ஓகேண்ணா. இப்போ அடுத்து வந்து அப்படியே லென்ஸ் பக்கம் வரும். லென்ஸு எவ்வளோ ரூபாய்க்கு ஸ்டார்ட் ஆகுது, எவ்வளோ ரூபா வரைக்கும் இருக்குது?
லென்ஸ் வந்துட்டு 900லேருந்து 950லேருந்து ஸ்டார்ட் ஆகுதுங்க.
950 ரூபா sir.
By one get one இது லென்ஸும் 950லேருந்து ஸ்டார்ட் ஆகுது.
அதுவும் நான் buy one get one.
Buy one get one என்னடா ரெண்டு ஃப்ரேம் வாங்கிட்டோமே, நம்ம வந்து ரெண்டு ஃப்ரேமுக்கு நாங்கள் தனித்தனியாக காசு போட்டு லென்ஸ் வாங்கணுமா அப்படிங்கிறத யோசிக்க வேண்டாம்.
சரி, ஓகே.
நீங்கள் ரெண்டு ஃப்ரேமுக்குமே பை ஒரு பேர் லென்ஸுக்கு பே பண்ணீங்கன்னா போதும், இன்னொரு பேரும் வந்துடும் உங்களுக்கு சேர்ந்து.
சரிண்ணே. அப்போ இப்போ இன்னொரு இதுக்கு இந்த மாதிரி நீங்கள் ஆஃபர் கொடுக்குறீங்க. இப்போ எனக்கு வந்து கண்ணில் ப்ராப்ளம் இருக்குது, எனக்கு வந்து நான் கிளாஸ் போடணும். அப்போ எனக்கு இன்னொரு ஆள் கிடைக்கல, யாருமே இல்லை, நான் மட்டும்தான் வரேன், எனக்கு ஒரே ஒரு கிளாஸ் போதும். அந்த மாதிரி ஆளுங்களுக்கு என்ன ஆஃபர் கிடைக்கும்? எனக்கு கூட ஆள் வரல, பை ஒன் கெட் ஒன்னா இன்னொரு ஆள் இல்லை என்கிட்ட. அப்போ எனக்கே ரெண்டு கண்ணாடி வாங்கிக்கலாமா அதே ரேட்டில்?
உங்களுக்கே ரெண்டு கண்ணாடி வாங்கிக்கலாம். இன்னொரு அதே ரேட்டில் உங்களுக்கே ரெண்டு கண்ணாடி வாங்கிக்கலாம். ஒரு ஆப்ஷனல் தான்.
சூப்பர். ஆ ஆ
சப்போஸ் உங்களுக்கு ரெண்டு கண்ணாடி வேண்டாம், எனக்கு ஒன்று வேணும், எனக்கு ஒன்று என் ஃப்ரெண்டுக்கு வேணும்னா அப்படி கூட வாங்கிக்கலாம்.
ஓகே,
நிறைய பக்கம் வந்து உங்களுக்கு மட்டும் தான் வாங்கணும், அதே பவருக்கு தான் கொடுப்போம்னு சொல்லுவாங்க. இங்கே அப்படி கிடையாது. ரெண்டு பேர் வர்றீங்கன்னா ரெண்டு பேரும் ரெண்டு கிளாஸ் வாங்கிக்கலாம், வாங்கிக்கலாம்
அந்த மாதிரி வாங்கிக்கலாம். சரி, ஓகே. இந்த மாதிரி ஆஃபர் வந்து அண்ணன் கொடுக்குறாப்புல. அது இன்னொரு ஆஃபர் வந்து ஒரு வாரத்துக்கு மட்டும் நம்ம கடை ஓப்பன் பண்ணுறது 7 நாளைக்குள்ள ஃப்ரேம் வந்து 1 ரூபாய்க்கு வாங்கிக்கலாம். கரெக்டுங்களா?
கண்டிப்பாக.
ஆனால் லென்ஸுக்கு வந்து பே பண்ணணும்.
லென்ஸுக்கு வந்து லென்ஸுக்கு மட்டும் பே பண்ணி,
வெறும் ஃப்ரேம் மட்டும் வாங்க வரக்கூடாது, அதையும் சொல்லிடுவோம். இல்லாட்டி வெறும் ஃப்ரேம் மட்டும் வாங்கிட்டு போய் பக்கத்து கடையில் லென்ஸ் வாங்கிடுவான்.
ஆமாம், வெறும் ஃப்ரேம் மட்டும் இல்லை, அப்படி கிடையாது.
லென்ஸு வாங்கணும்.
இதை எங்கள் ஓப்பனிங் ஆஃபராக கஸ்டமருக்கு நம்மளும் நிறைய ஏதாவது பெஸ்ட்டாக பண்ணணும், நம்மளும் கொஞ்சம் ரீச் ஆகணும், அவங்களுக்கும் கொஞ்சம் பெஸ்ட்டாக பண்ணணும், வரவங்களுக்கு ஒரு பிரயோஜனமாக இருக்கணும் அப்படிங்கிறதுனால அதுவும் வந்து உங்கள் சப்ஸ்கிரைபர் மட்டும்தான்.
ஆ ஓகே, அது 1 வீக் பண்ணுறீங்க. சேனல் நேம் சொன்னால் வெளியே போர்டிலலாம் விளம்பரம்லாம் இல்லை. நீ வெளியே போர்டில் பார்த்தீங்கன்னா 699 ரூபாய்க்கு பை ஒன் கெட் ஒன் தான் போட்டிருப்பாங்க. அதனால் சேனலில் பார்த்துட்டு வந்தேன்னு சொன்னால் தான் இந்த ஆஃபரவே உங்களுக்கு ஓப்பன் பண்ணுவாங்க. கரெக்டுங்களா?
அது உங்கள் வியூவர்ஸ்க்கு மட்டும் நம்ம ஸ்பெஷலாக இந்த ஆஃபர் கொடுக்குறோம்.
ஒரு வாரம். ஓகே, 1 ரூபா கொடுத்து ஃப்ரேம் வாங்கிக்கலாம். அதில் கலெக்ஷன் நிறைய காட்டுவீங்களா?
லென்ஸ் வந்து கலெக்ஷன் ஏகப்பட்ட அந்த ஒரு ரூபா, நீங்கள் அந்த ஒரு ரூபா ஃப்ரேம் பார்க்குறதுக்கே ஒரு நாள் ஃபுல்லாக உட்காந்திங்கனாலும் பத்தாது, அவ்வளோ கலெக்ஷன் வச்சுருக்கோம்.
ஒன்றும் அதான் ஏகப்ப ஒரு நாள் போகிறோம். ஓகே. ஆனால் லென்ஸுக்கு வந்து அந்த
லென்ஸுக்கு மட்டும் அந்த அவங்க 900 ருபீஸ் ஸ்டார்டிங் இருக்குது. அதில் வந்து நீங்கள் போட்டுக்கலாம், வாங்கிக்கலாம்.
ஓகே, அதுக்காக எந்த லென்ஸ் வேணும் வாங்கிக்கிட்டோம். உங்களுக்கு பிடிச்ச லென்ஸு வாங்கிட்டு நீங்கள் இதை வந்து ஃப்ரேம் வாங்கினா அது இப்போ வாங்க வராங்கன்னா எவ்வளோ நேரத்தில் ரெடி பண்ணி கொடுப்பீங்க?
சார் நமக்கு ஸ்பெஷாலிட்டியே என்னென்னா, நீங்கள் ஆர்டர் கொடுத்துட்டு இப்போ வெளியில் ஒரு வாரம் 4 நாள் வெயிட் பண்ணி வாங்குறதுக்கு இங்கே வந்து ஒரு காலையில் ஆர்டர் கொடுத்தீங்கன்னா மதியம் வாங்கிக்கலாம்.
ஆமாம்.
அதிகபட்சம் 2 ஹவர்ஸில் நம்ம கிளாஸ் ரெடி பண்ணி கொடுத்துருவோம்.
ஓகே.
எங்கள் ஓன் லேப் இருக்குது எங்களுக்கு, நாங்கள் வெளியில் கொடுத்து பண்ணுறதில்ல.
எத்தனை நாள், எத்தனை டயத்தில்?
ஒரு 2 ஹவர்ஸ் அதிகபட்சம் ஒரு 2 மணி நேரம் நாங்கள் கிளாஸ் ஆர்டர் பண்ணி வெயிட் பண்ணி வாங்கிட்டு போகிறவங்களும் இருக்காங்க.
அவ்வளோதானா? ஆ
இப்போ எனக்கு பார்த்தீங்கன்னா பொள்ளாச்சி வெளியூர் கஸ்டமர் நிறைய பேர் இருக்காங்க.
ஓகே.
அவங்க வர்றாங்க, கால் மார்னிங் வந்துட்டு நம்ம ஆர்டர் கொடுத்துட்டு ஜஸ்ட் அவங்க அடுத்த ஒர்க் எதாவது முடிச்சுட்டு வரதுக்குள்ளே ரிட்டர்ன் போகும்போது வாங்கிக்கிறாங்க.
ஆனால் பெரிய பெரிய கம்பெனிலாம் ஒன் வீக் டைம் எடுத்துக்கிறாங்க. ஒன் வீக் என்ன பண்ணுவாங்க?
ஒன் வீக்னா அவங்க இல்லை சார், அது எப்படின்னா இவங்க வந்து இவங்க பண்ணுறது கிடையாது.
கிளாஸ் வந்து செதுக்குவாங்களா? ஆ,
இவங்க ஆர்டர் எடுக்கிறது மட்டும்தான் அந்த ஸ்டோரில்.
ஓகே ஓகே ஓகே.
அது வந்து ஒரு ஹப்புக்கு போகும்.
ஆ,
அங்கே இவங்க கொடுக்குற ஸ்பெசிஃபிகேஷனுக்கு கிளாஸ் தயார் பண்ணி அது ரெண்டு கை மூணு கை மாறி வர்றதுக்கு இங்கே டைம் எடுக்கும்.
அதுக்கு தான்
ஆனால் நம்மக்கிட்ட எப்படின்னா ஓன் லேபு ஸ்பெக்டக்கல் லென்சஸில் மேக்ஸிமம் 99% ஸ்டாக்லேயே இருக்கும்.
ம், ஸ்டாக்லேயே இருக்கும்.
இருக்கும். சப்போஸ் ஸ்டாக்ல இல்லை, நம்ம ப்ராசஸ் பண்ணோம் அப்படின்னா வித்தின் 2 ஹவர்ஸில் பண்ணி கொடுத்துறோம்.
2 மணி நேரத்தில் பண்ணி கொடுக்குறீங்க.
ஆமாம், ஒரு 99%, 90% பவர் கிளாஸஸ் 2 ஹவர்ஸில் பண்ணி கொடுத்துடலாம்.
சூப்பர் சூப்பர்.
ரொம்ப காம்ப்ளிகேஷனாக இருக்கிறவங்களுக்கு 1 or 2 days time எடுத்து நம்ம கொடுத்துறோம்.
அவ்வளோதான். ஆ,
அது வந்து அவங்களுக்கு ஃப்ரீ டோர் டெலிவரி பண்ணி கொடுத்துறோம்.
ஃப்ரீ டோர் டெலிவரி பண்ணுறோம்.
வெளியூராக இருந்தால் கொரியரில் அனுப்பிச்சிட்றோம்.
ஓகே.
உள்ளூருக்குள்ளே கேட்குறாங்கனாக்கா அவங்க எங்கள் பர்சன்ஸே போய் அவங்க வீட்டில் டோர் டெலிவரி கொடுத்துறாங்க.
ஆ,
ஆர்டர் கொடுக்குற போது மட்டும் இங்கே வந்தால் போதும்.
சரி, ஓகே. ஆ,
இப்போ இருக்கிற டிராஃபிக்கில் இந்த ஒரு டைம் ஆர்டர் கொடுக்கணும், ஒரு டைம் வாங்குறதுங்கிறது கொஞ்சம் சிரமமான விஷயம்தான்.
ஓகே.
நீங்கள் வந்து ஆர்டர் மட்டும் கொடுத்தா போதும், டெலிவரி நாங்கள் வீட்டிலே கொடுத்துறோம்.
சரி, இப்போ கடை எங்கே இருக்குது? ரொம்ப நேரம் சொல்லாமல் கடை எங்கே இருக்குது அதை முதல்ல சொல்லிடுவோம். கடை எங்கே இருக்குது?
இப்போ நம்ம திருச்சி ரோடு ராமநாதபுரம் சிக்னல் இருக்கு இல்லைங்களா, அதுலேருந்து நீங்கள் போத்தனூர் ரோடு, அதாவது திருச்சி ரோட்லேருந்து ஜஸ்ட் உங்களுக்கு வாக்கபிள் டிஸ்டன்ஸ் தான்.
ஆமாம். வாக்கபிள் திருச்சி ரோடு, ராமநாத சிக்னல் வந்து
ஆமாம், ராமநாதபுரம் சிக்னல் வந்து டுவர்ட்ஸ் நம்ம போத்தனூர் வர்றோம் இல்லைங்களா, அது வந்து எஸ்பிஐ.
ஓகே. கடையோட பேர் வந்து வி மார்ட் கடையோட பேர்.
ஆமாம், இப்போ நம்ம கம்பெனி நேம் வந்து வி மார்ட்டுங்க.
ஓகே. இன்னும் பிரான்ச்சஸ் யாருக்கிட்டே வரப்போதா வேறு கடை?
ஆமாம், கண்டிப்பாக சார். இப்போ எப்படின்னா இப்போ கோயம்புத்தூரில் கிட்டத்தட்ட ஒரு 5-6 பக்கம் எங்களுக்கு ஒர்க் போயிட்டுருக்கு.
ம் ம்
இன்னும் கூட கடையை பார்த்துட்டு இருக்கோம்.
ம்
இப்போ ரெண்டாவது என்னென்னா, இப்போ ஃபஸ்ட்டு ஸ்டோர் நம்மளுக்கு இப்போ ரெடி ஆனதுனால முதல்ல இங்கே ராமநாதபுரம் ஸ்டோரை வந்து ஓப்பன் பண்ணுறோம்.
ம் சரி, ஓகே.
இப்போ அது தீபாவளிக்கு முன்னாடி ஏதோ ஒரு ஸ்டோர் ஓப்பன் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக ஃபஸ்ட்டு ராமநாதபுரம் ஸ்டோர் ஃபினிஷிங் ஆனதுனால இந்த ஸ்டோர் ஓப்பன் பண்ணுறோம்.
அப்படின்றது நீங்கள்
அடுத்து ஆர்எஸ்புரம், மேட்டுப்பாளையம் ரோடு, அவினாஷி ரோடு எல்லாமே எங்களோட ப்ராஜெக்ட்ஸ் போயிட்டுருக்கு.
ஓகே. சரி, இந்த கோயம்புத்தூருக்கு ஃபுல்லாக வந்து நீங்கள் டெலிவரி பண்ணிடுறீங்க, பண்ணி கொடுத்துறீங்க, கொரியரும் பண்ணிடுறீங்க.
கோயம்புத்தூர் ஃபுல்லாக பண்ணி கொடுத்துருவோம். வெளியூராக இருந்தாலும் நாங்கள் கொரியர் கொடுத்துட்றோம்,
அப்போ கவலை இல்லை, யாரும் வெயிட் பண்ணணும்னு தேவையில்லை. ஒரு 2 ஹவர்ஸ் வெயிட் பண்ண முடியல அப்படின்னா கூட நீங்கள் டைரெக்டாக வந்து பணம் கொடுத்துட்டு ரெடி பண்ணி எனக்கு வீட்டுக்கு அனுப்பிச்சிருங்க, அட்ரஸ் கொடுத்தா வீட்டுக்கு கொண்டு போய் கொடுத்துருங்க.
கண்டிப்பாக அனுப்பிச்சி விட்ருவோம். இவ்வளோ பிரெயின் மாஸ்டர் ரஹ்மான் சார் வந்து ஃப்ரேம் கலெக்ஷன் அவ்வளோ ஸ்டைலில் காமிச்சிட்டாரு. ஒரு சின்ன introduction. Sakthivel Kannan, senior qualified optometrist. இவர் கம்ப்யூட்டரைஸ்டில் உங்க கண்களை துல்லியமாக செக் பண்ணி எந்த மாதிரி கிளாஸஸ் போடணும்னு சஜஸ்ட் பண்ணுவார். ஆமாங்க, ஒரு ரூபாய்க்கு ஃப்ரேம் தரேன்னு சொல்லியிருந்தாரு. ஆமாம், உண்மைதாங்க. இந்த ஒவ்வொரு மாடலும் ரொம்ப யூனிக்காக இருக்கும். எங்கேயுமே பார்க்க முடியாத கலெக்ஷன் ஒரே இடத்துல பார்க்கலாம். ஒரு நாள் ஃபுல்லாக நீங்கள் ஃப்ரேம் பார்த்துட்டே இருந்தாலும் நீங்கள் பார்த்துட்டே இருக்கலாங்க. ஜஸ்ட் பாருங்க, ஒவ்வொரு மாடலும் எவ்வளோ யூனிக்காக இருக்குது பாருங்க. ஒவ்வொரு மாடலும் ட்ரெண்டியாக யூனிக்காக கலெக்ஷன் அவ்வளோ நல்லா புது புது கலெக்ஷன் எல்லாமே இங்கே பார்க்கலாங்க. ஜஸ்ட் ஒரு விசிட் வந்து மட்டும் பாருங்கள். சின்னவங்க பெரியவங்க ஸ்டூடெண்ட்ஸ் யார் வந்தாலும் இந்த ஃப்ரேம் ஒரு ரூபா தாங்க. கண்டிப்பாக வந்து கலெக்ஷன்ஸ் வந்து விசிட் பண்ணி பாருங்கள்.
ஸோ இதுதான் வந்து 1 ருபீஸ் கிளாஸ் சொன்னோம் பார்த்தீங்களா, இதுதான் இவ்வளோ கலெக்ஷன் இருக்குது. இது வந்து சும்மா ட்ரைலர் தாங்க. இந்த மாதிரி பாக்ஸ் நிறையா வச்சுருக்காங்க. கலெக்ஷன் ஏகப்பட்டது இருக்குது. 1 வீக்குக்குள்ளே வந்தீங்கன்னா இதெல்லாம் 1 ருபீஸ் நீங்கள் வாங்கிக்கலாம். 1 வீக் கழிச்சதுக்கு வந்தீங்கன்னா மேலே ரேட் இருக்கும் 699. 699க்கும் பை 1 கெட் 1 ஆஃபர் இருக்குது. ஸோ அதையும் மறந்துடாதீங்க. அந்த பை 1 கெட் 1 வந்து வருஷம் ஃபுல்லாக இருக்குது. ஸோ நீங்கள் பயப்பட வேணாம். 1 ருபீஸ் வாங்கினா கூட ஒரு வாரத்துக்குள்ளே வாங்க. இல்லைப்பா நான் பொறுமையாக வந்து வாங்கிக்கிறேன், எனக்கு 699க்கு 2 கொடுக்குறாங்களே அப்படின்னும் பொறுமையாக வந்து வாங்கிக்கோங்க. கடை வர 2ஆம் தேதி திறக்கிறாங்க. ஓகே, வர அக்டோபர் 2ஆம் தேதி வந்து கடை ஓப்பன் பண்ணுறாங்க. ஓப்பனிங் அன்றைக்கி வந்துடுங்க. கான்டாக்ட் நம்பரு, அட்ரஸ், லொக்கேஷன் எல்லாமே நான் டிஸ்கிரிப்ஷன் கொடுக்குறேன். இதோட காஸ்ட்லியானதெல்லாம் நிறையா இருக்குங்க. ஸோ இது இங்கே உள்ள கிளாஸ்லாம் பார்த்தீங்கன்னா 999. இது ஃபுல்லாக இந்த கலெக்ஷன். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா சன் கிளாஸஸ் இருக்குது, போலரைஸ்ட் கிளாஸஸ் இருக்குது. அப்படி இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா 1999க்கு கிளாஸஸ் இருக்குது. எல்லாமே வந்து பிராண்ட் இவங்க வச்சுருக்குது. ஓகேங்களா? இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா 1599க்கு கிளாஸஸ் இருக்குது. ஏகப்பட்ட கலெக்ஷன் இருக்குங்க, நிறைய கலெக்ஷன் இருக்குது. இது இருக்குது. அது மட்டும் இல்லை, ரீடிங் கிளாஸ் கூட 100 ருபீஸ். நீங்கள் வெளியே நார்மலாக வாங்கினீங்கன்னா வெளியே வந்து 100 ரூபாய்க்கு கொடுக்குறாங்க. ஆனால் இங்கே வந்து buy one get one offer அவங்க தராங்க. பாருங்கள், 100 ரூபாய்க்கு ரெண்டு கிளாஸ் வாங்கிக்கலாம். ஓகே, ரீடிங் கிளாஸ் வந்து வெளியே 100 ரூபா, ஆனால் இங்கே பை ஒன் கெட் ஒன் கொடுக்குறாங்க. ஸோ அது மட்டும் இல்லைங்க, கான்டாக்ட் லென்ஸ் இருக்குது. இந்த மாதிரியான யூஸ் அண்ட் த்ரோ, அதாவது ஒரு மாதத்துக்கு யூஸ் பண்ணுற மாதிரி, ஒரு வாரத்துக்கு யூஸ் பண்ணுற மாதிரி இந்த மாதிரியான கான்டாக்ட் லென்ஸ் வந்து நிறையா இருக்குது உங்கள்கிட்ட. வரவங்களுக்கு ஐ செக்கப் பண்ணுறதுக்கு உண்டான மிஷின் இங்கே இருக்குது. நீங்கள் வந்து கண்ணாடி வாங்கினா தான் ஐ செக்கப் பண்ணணும் கிடையாதுங்க. நீங்கள் கண்ணாடி வாங்கினாலும் இங்கே வந்து ஐ செக்கப் பண்ணி நீங்கள் போய்க்கலாம். ஸோ இதில் வந்து ஐ செக்கப் பண்ணி அந்த முன்னாடியே வந்து டிவி இருக்குது, அந்த டிவி காட்டுங்க. ஸோ இந்த மாதிரி டிவி இருக்குது. அந்த டிவியில் வந்து எல்லாத்தையுமே கேட்பாங்க. நீங்கள் இது கண்ணில் வந்து அந்த லென்ஸை மாட்டிட்டு அதை என்னென்னு நீங்கள் சொல்லணும். ஸோ அதுக்குண்டான மிஷின் இங்கே இருக்குது. நீங்கள் ஆல்ரெடி கண்ணாடி யூஸ் பண்ணிக்கிங்கன்னா உங்களோட கண்ணாடியோட பவர் என்ன இருக்குன்றத இந்த மிஷின் மூலிமா வந்து இது பண்ணிடுவாங்க. எல்லாத்தையுமே ஹைடெக் ப்ரொஃபஷனல் லெவலில் தான் இவங்க வந்து மிஷின் வச்சு யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதனால் நீங்கள் கண்ணாடி வாங்கணும் அப்படின்னு ஐடியா இருந்துச்சுன்னா இந்த கடையை ஒன்ஸ் டைம் விசிட் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு கண்டிப்பாக இந்த கடை வந்து உங்களுக்கு பிடிக்கும். பவர் கிளாஸுக்கு மட்டும் இங்கே ஆஃபர் கிடையாதுங்க. ரீடிங் கிளாஸ் வந்து பொதுவாகவே வந்து ஒரு 40 வயசுக்கு மேலே எல்லாத்துக்குமே வந்து கிட்ட பார்வையும் தெரியாது, எனக்கே தெரிய மாட்டேங்குது. ஸோ அந்த மாதிரி டயத்தில் நிறைய பேர் புக் ரீடர் இருப்பாங்க. இல்லை மொபைலில் ஏதாவது படிக்கிறீங்கன்னா கூட இப்படி வச்சு பார்த்தா தெரியாது. ஸோ அந்த மாதிரி அவங்களுக்கு ரீடிங் கிளாஸ் கண்டிப்பாக தேவைப்படும். இந்த ரீடிங் கிளாஸை வெளியே நீங்கள் வெளியே இருக்கிற இந்தியாவில் எங்கே வாங்கினாலும் 100 ருபீஸ் தான். ஆனால் இங்கே வந்து பை ஒன் கெட் ஒன் தராங்க, 100 ரூபாய்க்கு ரெண்டு கிடைக்கிறாங்க. ஓகேங்களா? ஸோ இதையும் நீங்கள் யூஸ் பண்ணிங்க. அது மட்டும் இல்லைங்க, சன் கிளாஸஸும் இங்கே வந்து நிறையா மாடல் வந்து வச்சுருக்காங்க. சூப்பர் சூப்பராக இருக்குது. இப்போ நீங்கள் பவர் கிளாஸில் ஸ்டைலாக போடணுமா இந்த மாதிரி இருக்குது. ஓகேங்களா? இங்கே பாருங்கள் எப்படி இருக்கும். ஸோ இந்த மாதிரி மேக்னெட் டைப்பில் வரும். இந்த மாதிரி கலர் கலராக நீங்கள் வாங்கி போட்டுக்கலாம். ஸோ பகலில் கூலிங் கிளாஸ் வேணும்னா நீங்கள் எப்படி வச்சுக்கலாம். நைட்டில் நீங்கள் இருக்கீங்கன்னா எனக்கு கூலிங் கிளாஸ் வேணாம்னா இப்படி இருக்கலாம். இது வேணான்னா இதை அப்படியே வந்து கலட்டிக்கும் செய்யலாம், தனியாக கழட்டிக்கலாம். மேக்னெட் தான், வேறு ஒன்றும் கிடையாது. ஸோ இந்த மாதிரியான ஒரு ஸ்டைலிஷான கிளாஸும் இங்கே வந்து அவைலபிள் இருக்குது. வேணும்னா வந்து வாங்கிக்கோங்க. ஓகே, இது வந்து பேபி கிளாஸு, குழந்தைங்களுக்கு போடக்கூடிய ஒரு கிளாஸு, சன் கிளாஸஸ். நல்ல குவாலிட்டியாக இருக்குது. பாருங்கள் குவாலிட்டி எவ்வளோ இருக்குன்னு இப்படி இருக்குது பார்த்தீங்களா? ஸோ குழந்தைங்கனாலே கீழே போட்டு அடிக்கடி கீழே உளுந்து விளையாடுற குழந்தைங்க தான். ஸோ அவங்க போடவும் கொஞ்சம் நல்லா குவாலிட்டியாக கூட தான் நல்லாயிருக்கும். இப்படி இருக்குது பார்த்தீங்களா? என்ன ஆனாலும் உடையாது, சூப்பராக இருக்குது இந்த கிளாஸ். ஸோ இந்த மாதிரியான சன் கிளாஸ் இங்கே அவைலபிள் இருக்குது. இது என்ன ரேட் வரும்?
இது வந்து 299.
219 ரேட் வேண்டாம்.
ஆமாம்,
இது வந்து சூப்பரான ஒரு தரமான ப்ராடக்ட்டு, வேணும்னா வந்து வாங்கிக்கோங்க. ஓகே
இப்போ நம்ம இதில் இருக்கிறது பார்த்தீங்கன்னா இது எல்லாமே யூனிக்கான கலெக்ஷன்ஸ் தான். ஷேப்புன்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா எக்ஸகன் ஷேப் இருக்குது, அதுலேயே ஏவியேட்டர் இருக்குது, கிளப் மாஸ்டர் டைப் இருக்குது, பாக்ஸ் டைப் இருக்குது, கேட்டே ஷேப் இருக்குது, செமி எக்ஸகன் இருக்குது, செமி ஏவியேட்டர். இது எல்லாமே யூனிக்கான கலெக்ஷன்ஸ். இது ஒவ்வொன்றுத்துலையுமே 100+ வெரைட்டி நம்மள்ட்ட இருக்குது.
ஓகே.
அதேமாரி பார்த்துக்கிட்டிங்கன்னா ஸ்பெக்டக்கிள் யூஸ் பண்ண வேணாம், எனக்கு கான்டாக்ட் லென்ஸ் போதும் அப்படின்னாலும் அதுவும் மந்த்லி டிஸ்போசபிள், இயர்லி லென்சஸ் அதுவும் எல்லாமே அவைலபிள் இருக்குது இங்கே உங்களுக்கு. அதுவுமே முடிஞ்ச அளவுக்கு வித்தின் டே ஒன் டேலேயே கொடுப்போம். இல்லைனாலும் அதிகபட்சம் ஒரு 2 டேஸ் தான்.
கிளாஸுக்கு உண்டான அக்சசரிஸ் இங்கே அவைலபிள் இருக்குது. நம்ம கிளாஸை துடைக்கிறதுக்கு உண்டான ஒரு வாட்டர் லிக்விடு, இதை வச்சு நம்ம கிளாஸில் ஸ்ப்ரே பண்ணி துடைக்கலாம். லென்ஸுக்கு உண்டான பாக்ஸு, அதே மாதிரி கண்ணாடிக்கு உண்டான பாக்ஸு, ரீடிங் லைட்டுக்கு உண்டான பாக்ஸு, இந்த மாதிரி எல்லா அக்சசரிஸும் இங்கே வந்து அவைலபிள் இருக்குது.
ரீடிங் கிளாஸ்.
எது வேணாலும் நீங்கள் வாங்கிக்கலாம். ஓகே, இது வந்து என்ன சார் லென்ஸு உண்டானதா?
ஆமாங்க சார், இந்த வந்து ஃப்ரேம் கலெக்ஷன் மட்டும் இல்லை, லென்ஸ்லேயும் எல்லா பிராண்ட் லென்ஸுமே நம்ம பண்ணுறோம்.
ஆ ஓகே.
அதாவது கோடாக்கு, எஸ்ஸிலார், ஜெய்ஸு எல்லாம் நேஷ்னல் பிராண்டு, இன்டர்நேஷ்னல் பிராண்டு எல்லா லென்ஸுமே பண்ணுறோம்.
ம் எல்லா பிராண்டும் வரும்.
எல்லா பிராண்டும் பண்ணுறோம்.
ஓகே.
லென்ஸ்லேயுமே எங்ககிட்ட ரொம்ப ப்ரைஸ் வந்து டிஸ்கவுண்ட் ப்ரைஸ் கொடுத்துட்ருக்கோம்.
ம் ம் ஓகே
இந்த ஒவ்வொன்றுக்கு தனித்தனியாக சொல்லலை, கண்டிப்பாக நேரில் வந்தாங்கனாக்கா எல்லா பிராண்ட் லென்ஸ்லையுமே பெஸ்ட்டு ப்ரைஸாக தான் பண்ணி கொடுத்துட்ருக்கோம்.
ஓகே ஓகே சார், பெஸ்ட்டாக பண்ணி கொடுங்க சார்.
எல்லாருமே டிஸ்கவுண்ட்ஸ் நிறைய கொடுத்துட்ருக்கோம்.
நல்லபடியாக பிஸ்னஸ் பண்ணுங்கள்.
கண்டிப்பாக சார்.
மக்கள் நீங்கள் பார்க்குறீங்கன்னா அவருக்கு கண்டிப்பாக நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ வந்து இதோட முடிக்கணும். வீடியோ பிடிச்சிருந்தா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப்லாம் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு அடுத்த சூப்பரான வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். கடை எங்கே இருக்குன்னு கரெக்டாக கேட்டிங்கன்னா கான்டாக்ட் நம்பர் கொடுக்குறேன், அவங்களுக்கு கால் பண்ணிக்கிறேங்க, லொக்கேஷன் கொடுத்துருவாங்க. இல்லை டிஸ்கிரிப்ஷனில் போனீங்கன்னா அட்ரஸ்ஸு, லொக்கேஷன் எல்லாமே நான் டீட்டெயிலாக வந்து நான் டைப் பண்ணிக்கிறேன். இருந்தாலும் வாயில் ஒரு வாட்டி சொல்லிக்கிறோம் கரெக்டான லொக்கேஷனு.
நம்ம திருச்சி ரோடு ராமநாதபுரம் சிக்னல் இருக்கு இல்லைங்களா?
ஓகே.
கோயம்புத்தூர் திருச்சி ரோடு ராமநாதபுரம் சிக்னல்லேருந்து போத்தனூர் போகிற ரோடு, அதில் அந்த ரோட்டில் வந்தீங்கன்னா எஸ்பிஐ பேங்க் இருக்கும்.
ம் ஓகே, அந்த ரோட்டில் வந்தீங்கன்னா ஓகே கடை வந்துடும்.
எஸ்பிஐ பேங்க் தாண்டினதுமே பக்கத்தில்.
ஓகே, யூஸ் பண்ணிங்க. Okay okay, bye.